ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி வந்து ரொம்பவுமே ஒரு பயனுள்ள வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் வந்து பேக் பீஸ் கட் பண்ணுறது கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம எப்படி வந்து எளிமையாக அதே மாதிரி அளவு ப்ளவுஸில் இருக்க அளவு மாதிரி நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னடா அளவு ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு சார்ட் பேப்பரை வச்சு வெட்டுறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் சார்ட் பேப்பரை வந்து கட் பண்ணிவிட்டு, ஏன்னா இந்த சார்ட் பேப்பரை வச்சு தான் நான் அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுத்தேன் நம்ம கஸ்டமருக்கு. அதே ப்ளவுஸ் நம்மளுக்கு அளவுக்கு வரும்போது நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணும்போது இழுத்து மார்க் பண்ணிட்டோம்னா அந்த முன்னாடி நம்ம கப் ஷேப் வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம இந்த பேப்பரை வச்சு தானப்பா கட் பண்ணி அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து தைச்சி கொடுத்தோம். அதனால் வந்து இதை வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்தா புரியும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இன்றைக்கி இந்த சார்ட் பேப்பரை வச்சு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு இந்த சார்ட் பேப்பரில் இருக்க அளவை சுற்றிலும் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அந்த முன்னாடி டாட் பிடிக்கிற எல்லா இடமுமே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அந்த மூணு டாட் வரும்ல, அதையும் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் மேலே இருக்க பீஸை வந்து நான் எடுத்துட்டேன். இதுதான் இந்த ப்ளவுஸோட அந்த ஃப்ரண்ட்டோட அளவு. இப்போ நம்ம தைச்சி கொடுத்த ப்ளவுஸில் நம்ம வச்சு பார்ப்போம், கரெக்டாக வருதா, இல்லை நம்ம இழுத்து மார்க் பண்ணுறோமா, இல்லை எப்படி மார்க் பண்ணால் இந்த அளவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த அளவு ப்ளவுஸை வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த கொக்கி பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் தான் வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட் மார்க் பண்ணும்போது கீழே வந்து பாருங்கள், நான் எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். அந்த பேக் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, டாட் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் அந்த ஃப்ரண்ட்டையும் சேர இந்த மாதிரி வச்சு மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு மேலே ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இந்த மாதிரி பிடிச்சிட்டு இப்படி வைங்க. இப்போ நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள் வீடியோவில். இந்த மாதிரி வச்சுட்டு அந்த டாட் பிடிச்சிருக்கோம்ல, அதை மட்டும் கொஞ்சோண்டு லைட்டாக மேலே மட்டும் இழுத்து அப்படி வைங்க. இழுத்துனா இழுத்து இல்லை, அதை அப்படியே எடுத்து மட்டும் வைங்க. இப்போ இந்த ஷேப் வந்து நான் வச்சுருக்க மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க அளவு ப்ளவுஸில். இப்போ டேப் வச்சு நம்ம அளந்து பார்க்கலாம். டேப்பில் வர அளவும் நம்ம வந்து அந்த சார்ட் பேப்பர் வச்சு நம்ம மார்க் பண்ண அளவும் கரெக்டாக வருதான்னு சொல்லி செக் பண்ணலாம். இந்த மாதிரி எடுத்து கரெக்டாக அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ டேப் எடுத்து நம்ம அளக்க ஆரம்பிச்சிடலாம்ப்பா. இந்த மாதிரி சொல்லி கொடுக்கும்போது பிகினர்ஸாக இருக்கவங்க கூட ரொம்ப ஈஸியாக வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணலாம். அதனால தான் வந்து நான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அளவு ப்ளவுஸில் நம்ம இந்த மாதிரி அளவு எடுக்கும்போது டேப்பை வந்து அரை இன்ச்சுக்கு மேலே சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஷோல்டர் பிடிச்சிருப்போம்ல, அதனால் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ டாட்டோட அளவு வந்து பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இங்கே நான் எந்த அளவு வருதோ அதை பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். பத்தே கால் வருது, இதை வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பத்தே கால் இன்ச் வந்துச்சுல்ல, அந்த பத்தே கால் இன்ச்சு அந்த டாட் பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு கீழே வந்து நம்ம அந்த டாட்டோட உயரம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கலாம். பாருங்கள், பதிமூணு இன்ச்சு வருது. அதாவது ரெடி அளவு வந்து பதிமூணு இன்ச்சு, தையலுக்கு சேர்த்து ஒரு அரை இன்ச் வந்து நம்ம சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பதிமூன்றரை.
பதிமூணு இன்ச் வந்து ரெடி அளவுப்பா. அதோடு நம்ம அரை இன்ச்சு சேர்த்துறப்ப பதிமூன்றரை இன்ச் வந்து டோட்டலாக நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு பக்கம் வரும். இப்போ அளவு ப்ளவுஸில் உள்ள அளவு வந்து நம்ம மார்க் பண்ணி பக்கத்துலேயே வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம சார்ட் பேப்பரை வச்சு நம்ம வரைஞ்சிரோம்ல, அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக வருதான்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் டேப்பை வந்து நம்ம அரை இன்ச்சுக்கு ஷோல்டருக்கு சேர்த்து தான் வந்து விட்டுருந்தோம். இப்போ அதே மாதிரி நம்ம வரைஞ்சதில் கரெக்டாக வருதான்னு சொல்லி இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி அளந்து பார்க்குறப்ப கரெக்டாக பாருங்கள், நம்மளுக்கு பத்தே கால் இன்ச்சு வருது. இப்போ கீழே வந்து நம்மளுக்கு மொத்த அளவு பதிமூன்றரை இன்ச் வருதான்னு சொல்லி அதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ அதே மாதிரி கீழே வரையும் டேப் கொண்டு வந்து பார்க்கலாம். கரெக்டாக வந்து பாருங்கள், நம்மளுக்கு பதிமூன்றரை இன்ச்சு வந்து இருக்குது. இப்போ நம்மளுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்க அளவும் நம்ம அள ஆல்ரெடி வந்து நம்ம பேப்பரில் கட் பண்ண அந்த அளவும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இது மூலிமா நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் ஃப்ரண்ட் கட் பண்ண போகிறீங்க அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சு நீங்கள் மார்க் பண்ணுறப்ப அந்த அளவு ப்ளவுஸ் நம்மளுக்கு கரெக்டாக வந்து கிடைக்கும். ஃப்ரண்ட்டோட உயரம் நம்ம நார்மலாலாம் வந்து ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணுறப்ப நம்ம எப்படி மார்க் பண்ணுவோம், அளவு ப்ளவுஸ் இந்த மாதிரி நம்ம ஷோல்டருக்கு அந்த கழிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம இழுத்து வச்சு மார்க் பண்ணுவோம். இந்த இழுத்து வச்சு மார்க் பண்ணுறப்ப நம்மளுக்கு பாருங்கள் அளவு எங்கே வருதுன்னு சொல்லிட்டு நான் அதையும் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். ஏன்னா நம்ம போடுறதே வந்து கிராஸ் பீஸ் தான், அதை நம்ம ரொம்ப இழுத்தோம் அப்படின்னா கீழே தான் வரும். பாருங்களேன், நம்மளுக்கு இப்போ மார்க் பண்ண அளவு வந்து நம்மளுக்கு மொதல் மார்க் பண்ணது சார்ட் பேப்பரில் உள்ள அளவு தான் நம்ம இந்த ப்ளவுஸவே நம்ம தைச்சி கொடுத்தோம். அப்போ சார்ட் பேப்பரை விட நம்ம அளவு ப்ளவுஸில் வச்சு நம்ம இப்படி இழுத்து மார்க் பண்ணுறனால நம்மளுக்கு அரை இன்ச்சு முக்கால் இன்ச் வந்து அதிகமாக தான் வரும். அதனால் ப்ளவுஸை வந்து இழுக்காமல் நான் மொதல் வந்து எப்படி வந்து அளவெடுத்து காட்டினேன்னு பாருங்கள். மறுபடியும் கூட உங்களுக்கு நான் அந்த மாதிரி வச்சு காட்டுறேன் பாருங்கள். பேக் பீஸோட அளவையும் ஃப்ரண்ட்டையும் இந்த மாதிரி சேர்த்து கீழே வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டேப் வச்சு அளவெடுங்க, அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். நம்ம அளவு ப்ளவுஸும் கிராஸ் பீஸு நம்ம வந்து அளவெடுத்து நம்ம தைக்கிறோம் பார்த்தீங்களா, இன்னொரு கிளாத்தில் நம்ம அளவெடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவுமே கிராஸாக போடுறப்ப நீங்கள் ரொம்ப வந்து இழுக்கெல்லாம் தேவையில்லை. இதே மாதிரி வச்சுட்டு நீங்கள் டேப் வச்சு அளவெடுத்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். இந்த வீடியோ வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டிங்கை வச்சு தான் நான் அந்த ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தேன். அப்போ வந்து எப்படி மாறும், நம்மளுக்கு வாடிக்கையாக இவங்களுக்கு இதே கட்டிங்கை போட்டு போட்டு தான் நம்ம தைச்சி கொடுக்குறோம். அதனால தான் வந்து நான் இன்றைக்கி இதை வச்சு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இது வந்து எளிமையாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து எப்படி நான் இன்னொரு மெத்தடில் வந்து நம்ம கட் பண்ணுறது ஃப்ரண்ட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதுவுமே நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் கிட்ட கரெக்டாக அந்த மாதிரி நம்ம ப்ளவுஸை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு மேலே அளவு ப்ளவுஸை வந்து நல்லா நீவி விடுங்க. நம்ம ஏன்னா இப்படி தானே போட்டு நம்ம ப்ளவுஸை வந்து கட் பண்ணுறோம், அதனால் வந்து நல்லா நீவி விடுங்க. ஏன்னா நம்ம அளவு ப்ளவுஸும் வந்து கிராஸ் பீஸ் தான். அதனால் இந்த மாதிரி கழுத்தை வந்து கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு கீழே இந்த மாதிரி நீவி விடுங்க.
உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் பாருங்கள். இந்த மாதிரி கையை வந்து அந்த டாட் மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு விரலை வச்சுட்டு பாருங்கள். நம்மளுக்கு கரெக்டாக மொத போட்ட அளவுக்கு கரெக்டாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. நான் இது வந்து இன்னொரு வீடியோவிலையும் நான் சொல்லியிருக்கேன், அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணுறது அப்படின்ற வீடியோவிலையும் நான் இந்த மாதிரி தான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன், அளவெடுத்து காமிச்சிருப்பேன். அதே மாதிரி இப்போ அந்த அளவில் இருந்து நம்மளுக்கு கரெக்டாக அந்த டாட்டோட உயரமும் பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக மொத போட்ட கோடு மாதிரியே நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருச்சு. இப்போ ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எப்படி வந்து ஃப்ரண்ட் கட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தோம். புதுசாக பழகுறவங்களும் எந்தவித தயக்கமும் இல்லாமல் ஃப்ரண்ட்டை வந்து பயப்படாமல் கட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.